மெயின் பாயிண்ட் இவங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் வரன் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. சிம்ம ராசி, கும்பராசி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த மாதம் வந்து வரன் கிடைப்பதற்குரிய நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழில் முன்னேற்றங்கள், அதே மாதிரி உங்களுக்கு பாக்யாதிபதியான செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அங்கேருந்து அவர் மாறினாலும் லாபஸ்தானத்துக்கு தான் மாற போகிறார். அதனால் தொழில் ரீதியான லாபங்கள் வருவதற்குரிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது.
வணக்கம், welcome to PYK Yoga and Astrology. இன்னைக்கு நம்ம கூட astrologer and yoga master V Ramanan இருக்காரு. அவர்கிட்ட ஆவணி மாத சிறப்பு பலன்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஆவணி மாதம் வரப்போகுது. ஸோ எல்லா ராசிகளுக்கான ஆவணி மாத பலன்களை சொன்னீங்கன்னாக்கா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, இப்போது ஃபஸ்ட்டு
ஸோ சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் ஆவணி மாத பலன்கள்?
சிம்ம ராசின்னு சொல்லும்போது இப்போது ராசிலேயே வந்து சூரியன் வரப்போகிறார். அதுதான் ஆவணி மாதம். ஸோ இது வந்து ஆகஸ்ட் 17லேருந்து செப்டம்பர் 16 வரைக்கும் இருக்குது ஆவணி மாதம்.
ஓகே.
ஸோ தன்னுடைய வீட்டில் சூரியன் இருக்கார் அப்படிங்கிறது தான் மெயினான விஷயம். இப்போ சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னோன்னாக்கா மகம், பூரம், உத்திரம் ஒரு பாதம், இவங்க எல்லாம் வந்து சிம்ம ராசி சேர்ந்தவங்க. இப்போ இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அட்டவணை பார்த்துருவோம். அஃப்கோர்ஸ் இப்போ வந்து சிம்ம மாதங்கிறதுனால சிம்மத்திலேயே சூரியன், புதனும் அங்கேயே இருக்கார். மாதம் பிகினிங்கில் வந்து புதன் வந்து 12ஆம் இடத்துல கடகத்தில் இருக்கார். ஆகஸ்ட் 30க்கு அப்புறமா ராசிக்கு வராரு, சிம்மத்துக்கு வராரு. சுக்கிரன் வந்து ராசிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து 26ஆம் தேதிக்கு அப்புறமா ஆகஸ்ட் 26க்கு வந்து கன்னிக்கு போய்ட்டுறாரு. கேது வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். சிம்மத்துக்கு 7ஆம் இடத்துல, அதாவது கும்பத்தில் வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். ராகு 8ஆம் இடத்துல இருக்கார். இவங்களுக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்காங்க. குரு அங்கே தான் இருக்க போகிறாரு. செவ்வாய் மட்டும் 27 ஆகஸ்ட் வந்து மாறுறாரு மிதுனத்துக்கு. இப்போ இருக்கக்கூடிய சூழல் வந்து மெயினாக இப்போது மெயின் பாயிண்ட் இவங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் வரன் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. இல்லை கல்யாணமே ஆகிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. நல்ல முகூர்த்த நாட்கள் இந்த மாதத்தில் இருக்குது. சிம்ம ராசி, கும்பராசி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த மாதம் வந்து வரன் கிடைப்பதற்குரிய நல்ல வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் மேலேயும் கீழேயும் போயிட்டு வரலாம். ஆனால் இந்த மாதத்துக்குள்ளே முடியறதுக்குரிய வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது. இவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் வந்து ராசிலேயே இருக்கார். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஸோ தொழில் முன்னேற்றங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பாக்யாதிபதியான செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அங்கேருந்து அவர் மாறினாலும் லாபஸ்தானத்துக்கு தான் மாறப்போகிறார். அதனால் தொழில் ரீதியான லாபங்கள் வருவதற்குரிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அந்த 27ஆம் தேதிக்கு அப்புறமா, ஆகஸ்ட் 27க்கு அப்புறமா லாபஸ்தானத்துக்கு போகும்போது லாபகரமாக முடியக்கூடிய இவங்களோட எஃபர்ட்லாம் லாபகரமாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. இப்போ வந்து புதன் 2, 11 கூடிய புதன் வந்து 12ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் குடும்ப சிக்கல்கள், குடும்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே சுக்கிரன் வந்து 26ஆம் தேதி கரெக்டாக நீச்சமாறார். கன்னியில் போய் கேதுவோடு சேரும்பொழுது சின்ன சின்ன இன்னல்கள், குடும்பத்தில் ஒரு வாக்குவாதங்கள், சொல்கிறத மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, இல்லை தன வரவில் ஒரு சின்ன ஒரு தகராறு, இந்த மாதிரியான இவங்க சொல்கிற விஷயத்த தப்பாக புரிஞ்சுட்டு வந்து சண்டைக்கு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து 26ஆம் தேதிக்கு அப்புறமா நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க பேசுகிறது என்ன இன்டென்ஷனில் சொல்கிறாங்கங்கிறத தெளிவாக புரிய வைக்கிற மாதிரி சொல்லணும். சொன்னாங்கனாக்கா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குதூகலங்கள் எல்லாமே நன்றாகவே இருக்கும். இதெல்லாம் இவங்களோட மெயினான பாயிண்ட். இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னோன்னாக்கா சனீஸ்வரர் 7ஆம் இடத்துல இருக்கார், ராசியே பார்க்குறார். அப்படிங்கிறதுனால இவங்க ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். சிம்ம ராசிலேயே பிறந்தவங்க அப்படின்னாக்கா சூரியன் அங்கே வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஹெல்த் கன்ஸ்ட்ரெயின் வரதான் செய்யும். ஓகே, இது தூமஜ்வாலா தக்த யோகத்தில் மாட்டிக்கும் போது கொஞ்சம் அந்த ஹெல்த் அப் அண்ட் டவுன் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது சின்ன இன்னல் வந்தாலும் நெக்லெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது.
ஓகே.
ஒன்று அலைச்சல் ரீதியாக இவங்களுக்கு வந்து பிரச்சனை வரலாம், இல்லை இந்த மாதிரி குடும்ப ரீதியாக ஒரு பிரச்சனைகள் வரலாம், இல்லை தன்னுடைய ஹெல்த் ரீதியாக ஏதாவது பிரச்சனை வரலாம். நான் எல்லாத்துக்கும் ஒரு பாசிட்டிவான பாயிண்ட் என்னதுனாக்கா இவங்களுக்கு வந்து தொழில் முன்னேற்றங்கள், இவங்க போட்ட எஃபர்ட்டுக்குரிய ரிசல்ட் வரக்கூடிய காலம், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குது.
இப்போ சார், நீங்கள் தொழில்னு சொல்லும்போது நீங்கள் தொழில் முனைவோரை மட்டும் சொல்கிறீங்களா, இல்லை பொதுவாக இப்போ வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
சொந்த தொழில் பார்ப்பவர்கள் அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல ஒரு பீரியடாக இருக்குது. ஏன்னா குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருக்கார். இவங்களுக்கு பாக்யாதிபதியான செவ்வாய் அவர் சேர்ந்திருக்கார். 5, 9 கூடையவரோட காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சுக்கிரனோட ஸ்தானத்தில் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, சுக்கிரன் லக்னத்திலே இருக்கிறதுனால ராசிலேயே இருக்கிறதுனால அந்த ஒரு பாசிட்டிவ் வந்து இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ வேறு இன்னொரு இடத்துல போய் தொழில் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு 6ஆம் இடத்தை நம்ம எடுக்க வேண்டி வரும். அது வந்து சனீஸ்வரருடைய ஆதிபத்தியம் உள்ளது. பொதுவாகவே இப்போ வந்து சனி வக்கரமாக இருக்கிறதுனால ஆஃபீஸில் இருக்கிற சூழல் வந்து என்னடா இருப்போமா இருக்க மாட்டோமா, இருப்போமா இருக்க மாட்டோமா, தொழில் கண்டினியூ ஆகுமா ஆகாதா, இல்லை வேறு தொழில் பார்க்கணுமா, தொழில் மாற்றத்துக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது, இல்லை இந்த ஜாபை விட்டுட்டு இன்னொரு ஜாப் தேடுறது, அதுக்குரிய அமைப்புகளுக்குரிய பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி தேடிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து பாசிட்டிவாக இருக்கும்.
ஓகே
இது வந்து நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து நமக்கு வந்து ஆகஸ்ட் 30க்கு அப்புறமாவே வந்து நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு இந்த மாதிரி தொழில் மாற்றம் தேடி போகிறவங்களுக்கு ஆகஸ்ட் 30க்கு அப்புறமாவே நல்ல விஷயங்கள் கிடைக்கும்.
ஓகே சார், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
மாணவர்களை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். மாணவர்கள் சிம்மராசி மாணவர்கள் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து ஒரு மேக்ஸிமம் போனால் 16 வயசுக்குள்ளே தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அவங்களுடைய படிப்பு விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து சனீஸ்வரர் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்கிறது வந்து சனீஸ்வரர். ஸோ அதனால் ஒரு விஷயத்தை தவறாக செய்தாலும் பொறுமையாக திரும்பி திருத்தி கொண்டு திரும்பி முன்னேறுவதற்குரிய வாய்ப்பு இருக்கும். அது வந்து விட்டு போன விஷயங்கள் நீ அன்றைக்கி நீ ஹோம்ஒர்க் பண்ணாமல் விட்டுட்ட, அதை நீ இன்றைக்கி பண்ணுன்னு சொல்லிட்டு திரும்பி வந்து டீச்சர் வந்து கொடுக்கறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து இவங்களுடைய முன்னேற்றத்துக்குரிய காலம் தானே தவிர இது கிடையாது. அது வந்து ஒரு ப்ரெஷராக தெரியும் உங்களுக்கு, என்னடா இது இவ்வளோ வேலை இருக்கேன்னு. ஆனால் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் செவ்வாயும் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் தான். ரொம்ப யோசிக்க வேண்டாம். ஏன்னா இப்போ வந்து 16 வயசு வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப குழந்தைகளோட ஜாதகத்தை வந்து ரொம்ப ஆராய வேண்டாம். நிறைய வந்து தகப்பன் பெற்றோர்களோட சார்ந்தது தான் அவங்களுக்கு வந்து இது வரும்.
பெற்றோர்களை சார்.
ஸோ அதனால் அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். மெயினாக இவங்களுக்கு பாசிட்டிவ் வந்து கல்யாணம் ஆகக்கூடிய காலம். அது வந்து கல்யாணம் நிச்சயமாகும், வரன் கிடைக்கும், அதற்குரிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இருக்குது. சின்ன ஒரு பிரச்சனை வந்து இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து மாறக்கூடியது, கேதுவோடு சேரக்கூடியது. இதுக்கு வந்து இவங்க வந்து மகாலட்சுமியை வந்து வணங்கலாம்.
Okay
நல்ல அஷ்டமி அன்னைக்கு மகாலட்சுமியை போய் வேண்டின்ட்டு வர்றது நல்ல விஷயமாக இருக்கும். அஷ்டமி இல்லாட்டி அமாவாசை அன்னைக்கு மகாலட்சுமியை போய் வேண்டின்ட்டு வர்றது நல்லாயிருக்கும். இல்லை விநாயகர் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் பார்த்துட்டு வர்றது நல்லாயிருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டே கொடுக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் இவங்களுக்கு பெரிய பிரச்சனைன்னு ஒன்றும் தோணாது. நன்றி.
thank you sir.
Thank you.